கட்டுப்பாட்டில் இருந்து ஆட்சி செய்தவர்கள் இப்போது என்டிஏ ஆட்சி என்று சொல்கின்றார்கள். என்டிஏ ஆட்சி வந்தால் தமிழகத்தினுடைய சிறுபான்மையுடைய நிலை என்ன என்பது நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு ஒன்றியத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் எப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் வஞ்சிக்கப்படுகின்ற போது நமக்கு பாதுகாப்பு அரணாக ஆட்சியில் இருக்கின்ற போதும் இல்லாத நிலையிலும் நம்மோடு இருக்கக்கூடியவர் நம்முடைய திமுகவுடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக எப்படியும் பாஜகவுக்கும் பாஜகவா கூட்டணி வைக்கின்ற கட்சிக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பது தெரிந்த புதிதாக பாஜகவோடும் கூட்டணி இல்லை திமுகவோடும் இல்லை என்று சொல்ல ஒரு கட்சி இங்கே தமிழகத்தில் தேர்தலை சந்தித்து வந்து சிறுபான்மையுடைய வாக்குகளை எப்படியாவது பிரித்து விடலாம் என்று திட்டமிட்டால் அதற்கு இஸ்லாமியர்கள் எந்த காலத்திலும் அந்த அவர்களுடைய சூழ்ச்சிக்கு அடிபணிய மாட்டார்கள், சூழ்ச்சிக்கு துணை போக மாட்டார்கள். நமக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கக்கூடிய நம்முடைய திமுக தலைமையிலான கூட்டணிக்கு, நம்முடைய முதல்வர் தலைமையிலான கூட்டணிக்கு நாம் வலு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. நம்முடைய சமுதாயத்தினுடைய தலைவர் அவர்கள் பேராசிரியர் அவர்களை தகைசால் தமிழராக உயர்த்தி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் போற்றக்கூடிய அளவில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லக்கூடிய நம்முடைய தேசிய தலைவர் பேராசிரியர் அவர்கள் ஒட்டுமொத்த இந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை கேட்டு பெற்று தருவார்கள். அதை அத்தனை பேரையும் வெற்றி பெறச் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
துணைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவர்களாக அடுத்ததாக மாநில முதன்மை துணைத் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தீர்மானங்களை வாசிப்பார்கள்.
நிறைவாக இந்த மாநில மாநாட்டினுடைய தீர்மானங்களை நிறைவு செய்து நான் விடைபெறவிருக்கிறேன். மத வழிபாட்டு தலங்கள் புதிதாக கட்டுவதற்கும் புதுப்பிப்பதற்கும் அனுமதிக்கான தடங்கல்களை நீக்க வேண்டுதல். தமிழ்நாட்டில் சிறுபான்மையினரான முஸ்லிம்கள் உருவாக்கும் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் கட்டமைப்புகளை கட்ட அனுமதி கிடைப்பது சாத்தியமற்றதாக உள்ளது. இவற்றை புதுப்பிப்பதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் வரைபட ஒப்புதல் பெறுவது கால தாமதமாகிக் கொண்டே செல்வதால் அப்பணிகள் தடைபட்டு நிற்கின்றன. இது பற்றி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற பின் பொது சட்டம் ஒழுங்குத்துறையின் அரசு செயலாளர் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுப்பிய எண் நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு சுற்றறிக்கையும் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இதனிடையே கடந்த எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று ஜிஓ நம்பர் நாலு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு மதச்சார்பான கட்டடங்களுக்கு திட்ட அனுமதி வழங்கப்படும் என்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் அனுமதி வேண்டி விண்ணப்பித்திருக்கும் மதச்சார்பான கட்டடங்களுக்கும் இது பொருந்தும் என கூறு கூறப்பட்டுள்ளதற்கு இம்மாநாட்டில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உத்தரவு எல்லா காலத்திற்கும் பொருந்தும் வகையிலும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துள்ள பள்ளிவாசல்கள் மற்றும் மதரசா புதிதாக கட்டுதல், புதுப்பித்தல் பணிகளுக்கு உடனடி அனுமதி கிடைத்து பணி தொடங்க ஆவண செய்யவும் tamilnadu அரசை இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. கும்பகோணம் மகாமகம் சிறப்பாக நடைபெற பக்தர்களின் வசதிக்கான பணிகளை முன்னதாகவே நிறைவேற்ற வேண்டுதல். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நிகழ்வுகளில் ஒன்றாகவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்து சமய மக்களின் புனித விழாவாகவும் கும்பகோணத்தில் நடைபெறும் மகாமகம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைபெற உள்ளது. இந்து சமய பெருமக்கள் மகாமக குளத்தில் நீராடி தங்கள் மத நம்பிக்கையை நிறைவேற்றுவதை புனிதமாக கருதுவதால் பல லட்சம் பக்தர்கள் ஒரே நேரத்தில் வருகை தர உள்ளனர். இந்த நிகழ்வுக்கு வருகை தரும் சகோதர சமுதாயத்து பெருமக்களுக்கு எல்லா வகைகளிலும் துணை நிற்க இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அன்போடு காத்திருக்கிறது. மேலும் அவர்களின் அடிப்படை வசதிகளுக்காக கும்பகோணம் மாநகராட்சி பகுதிகளில் செய்ய வேண்டிய பணிகளை முன்கூட்டியே விரைந்து நிறைவேற்றிட இப்போதே திட்டமிட்டு ஆவண செய்யுமாறு tamilnadu அரசை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாடு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. நிறைவாகவும் இறுதியாகவும் முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகளுக்கு விடுதலை வேண்டல். தமிழ்நாட்டில் உள்ள சிறைவாசிகள் முன் விடுதலைக்கு tamilnadu அரசின் அரசாணை எண் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு தேதி இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் படி தகுதி பெற்றும் விடுதலை மறுக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம் சிறைவாசிகள் சிறையிலிருந்து வந்தனர். பெரும் முயற்சிகளை தொடர்ந்து tamilnadu அரசின் கருணை பார்வையால் பலரும் விடுவிக்கப்பட்டு பதினைந்து பேருக்கு கடந்த இரண்டாண்டு காலமாக பரோல் விடுவிப்பும் வழங்கப்பட்டு வந்தது. அந்த பரோல் விடுவிப்பு காலம் இப்போது நீட்டிக்கப்படாமல் கடந்த இரண்டு ஆண்டுகளில் அவர்களின் மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினருடன் சகஜ வாழ்க்கை வாழ்ந்து சட்டத்தை முழுமையாக மதித்து நேரிய வாழ்வை கடைபிடித்து வந்த நிலையில் பிணை நீடிப்பு கிடைக்கப்பெறாமல் கடந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர்கள் மீண்டும் சிறைச்சாலைக்கே செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது.
சென்ற ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவில் சிறைச்சாலைகளில் இருக்க வேண்டிய காலக்கெடு ஏற்கனவே முடிவடைந்துவிட்ட நிலையில் சிறைவாசிகளை முன்விடுதலை செய்வதற்கும் அல்லது பிணையில் விடு விடுவிப்பதற்கும் விதி எண் நாற்பதின்படி மாநில அரசுக்கு அதிகாரம் இருப்பதை அரசாங்கம் பரிசீலனை செய்து சிறைவாசிகளை விடுவிக்கலாம் என்று மிக தெளிவாக அந்த தீர்ப்பில் கூற குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே தண்டனை காலத்திற்கும் மேலாக மிக நீண்ட காலம் அவர்கள் சிறையில் இருப்பதை கருத்தில் கொண்டு இருபத்தி ரெண்டு முஸ்லிம் சிறைவாசிகளுக்கும் கருணை காட்டி அவர்களை விடுதலை செய்ய வேண்டுவதோடு இந்த விடுதலை உத்தரவு தாமதமாகும் பட்சத்தில் அதுவரை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அவர்களுக்கு பரோல் விடுப்பு வழங்கவும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை இந்த மாநில மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள், சலாம்.
சோழர்களின் தலைநகராக தலைநகரமாக விளங்கிய கும்பகோணத்திலே இந்த மாநாடு நடைபெறுவதால் ஒரு தீர்மானம்: கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அமைக்க வேண்டுதல். சுமார் முப்பது லட்சம் மக்கள் தொகையும் எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளையும் கொண்ட பெரிய மாவட்டமான தஞ்சாவூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் உள்ளிட்ட பகுதிகளை இணைத்து புதிய மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாகும். சோழர்களின் தலைநகரமாகவும் திருக்கோயில்களின் நகர